தமிழ்நாடு அரசு 2025 முதல் 2026 வரை வேளாண் பட்ஜெட் கருத்து கேட்பு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு கே.என். நேரு அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மதுரை தென்மாவட்டங்கள் சார்பில் தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மாநில கௌரவ தலைவர் எம்.பி. ராமன் அவர்கள் பட்ஜெட்டில் திட்டங்களை சேர்க்க வலியுறுத்தி அறிக்கை தாக்கல் செய்து உரை நிகழ்த்திய நிகழ்வு திருநெல்வேலி நகரத்தில் 12 மாவட்டங்கள் கலந்து கொண்டது. விவசாயிகள் கோரிக்கைகளை வைத்தனர்.
மதுரை மாவட்டத்தின் சார்பிலே நான் முதற்கண் நன்றியை இந்த பெருமக்களுக்கு உரித்தாக்க விரும்புகிறேன். இன்றைய தினம் தமிழக அரசின் சார்பிலே ஐந்தாவது முறையாக இந்தியாவிலே எங்கேயும் இல்லாத அளவிற்கு வேளாண் பட்ஜெட் அறிக்கையை தனியாக இந்த நாட்டுக்கு உணவு வழங்கிக் கொண்டிருக்கிற இந்த வேளாண் பெருமக்களை மேம்படுத்துவதற்காக இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை, இந்த நிதிநிலை அறிக்கையை உலகத்திலே இதை அறிமுகம் செய்து இந்த மக்களை மேம்படுத்த வேண்டும் என்று கொண்டு வரப்பட்டிருக்கிற திட்டம் தான் அது. இந்த ஆண்டில் ஐந்தாவது முறையாக இந்த அறிக்கையை இங்கே இந்த பெருமக்கள் நம்மளுடன் விவாதித்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக தயாராக இருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நான் அன்போடு மதுரை மாவட்டத்தின் சார்பில் கேட்டுக்கொள்வதெல்லாம், தென் மாவட்டங்களிலே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாவட்டங்கள், திண்டுக்கல், மதுரை, தேனி, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், இந்த ஆறு மாவட்டங்களுக்கு ஜீவாதாரமாக விளங்கி வருகிற மதுரை அந்த தேனி வைகை அணை மாண்புமிகு அன்றைய முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் வெட்டி இந்த மக்களையெல்லாம் பல லட்சம் ஏக்கருக்கு இன்றைக்கு மக்களெல்லாம் விவசாயம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், அந்த பெருமகன் அந்த திட்டத்தை உருவாக்கி கொடுத்ததால் இன்றைக்கு தென் மாவட்டம் ஒரு அளவிற்காக உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாட்டிலே அந்த மக்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்திக் கொண்டிருக்கிற அந்த நிலை கிட்டத்தட்ட 72 அடி தேக்க முடிகிற அந்த அணை இன்றைக்கு 20 அடிக்கு மேலே அது கனிம வளங்கள் அங்கே தேங்கி அங்கே இருக்கிற அது தண்ணியுடைய அந்த அளவை குறைத்துக் கொண்டிருக்கிறது. அமைச்சர் அவர்களிடம் நான் மன்றாடி கேட்கிறோம், இங்க இருக்கிற தென் மாவட்ட மக்களின் சார்பில் கேட்கிறோம், இந்த ஆண்டாவது அந்த அணையை நவீன எந்திரங்களை பயன்படுத்தியாவது அதை